அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஓரிரு நாட்களாக நான் வெளிமாநில சுற்றுப்பயணத்தில் இருக்கிறேன். மராட்டிய மாநிலத்தில் அவுரங்காபாத் என்னும் இடத்தில் தந்தை பெரியாரின் திருவுருவச் சிலை திறப்பு விழா நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நான் சென்றிருந்தேன். பல்வேறு இயக்கங்களின் தலைவர்கள் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருகை தந்தார்கள். அந்நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு பெங்களூர் வந்திருக்கிறேன். பெங்களூரிலிருந்து முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். முக்கியமான ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். அக்டோபர் 2 நாம் திட்டமிட்டபடி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டை ஒட்டி தமிழகம் தழுவிய அளவில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் மகளிரை அணிதிரட்டுவதும் உடனடியாக நாம் செய்ய வேண்டிய பணிகளாகும். அதற்காக மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு அறிவிக்கப்பட உள்ளது. ஒருங்கிணைந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலைமையிடத்திலிருந்து மேலிடத்திலிருந்து ஒரு பொறுப்பாளர், மகளிர் விடுதலை இயக்கத்திலிருந்து ஒரு பொறுப்பாளர் மற்றும் தொடர்புடைய அந்த மாவட்ட செயலாளர்கள் இந்த ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி அருகே நாம் நடத்தவிருக்கிற இந்த மாநாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநாடாக உள்ளது. வெல்லும் ஜனநாயக மாநாடு எப்படி தேசத்தின் கவனத்தை ஈர்த்ததோ அதை போல இந்த மாநாட்டின் கருப்பொருள் அனைத்து தரப்பாரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடியதாகும். மிகவும் சவாலான ஒரு மாநாடு. இதனை வெற்றிகரமாக நாம் நடத்தியாக வேண்டும். ஆகவே இன்று நான் மாநாட்டு ஒருங்கிணைப்பு குழு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் யார் யார் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள் என்பதை அறிவிக்க இருக்கிறேன். அதற்கு தோழர்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும்.
ஒரு ஒருங்கிணைந்த மாவட்டம் 2 மாவட்ட செயலாளர்கள் அல்லது 3 மாவட்ட செயலாளர்கள் கொண்ட ஒரு குழுவாக பிரிக்கப்படும். அதன் பின்னர் அங்கே உள்ள பொறுப்பாளர்களை ஒருங்கிணைத்து அவர்கள் களப்பணியாற்றுவதற்கான குழுக்களை அமைப்பார்கள். நாட்கள் மிகவும் குறைவாகவே உள்ளன. இதற்கிடையில் நான் 6 நாள் சுற்றுப்பயணம் இந்த மாநாடு தொடர்பாக மேற்கொள்ள இருக்கிறேன். மண்டல வாரியாக உங்களை சந்திக்க இருக்கிறேன். 10ஆம் தேதி விழுப்புரம், 11ஆம் தேதி வேலூர், 12ஆம் தேதி கள்ளக்குறிச்சி பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது என்று 3 நாள் தொடர்ந்து பயணம் மேற்கொள்ள இருக்கிறேன். அதன் பின்னர் கோவையில் ஒரு நாள், மதுரையில் ஒரு நாள், திருச்சியில் ஒரு நாள் என 3 நாள் பயணம். 17ஆம் தேதி கோவையிலும், 19ஆம் தேதி மதுரையிலும், 21ஆம் தேதி திருச்சியிலும் மக்களை சந்திக்க இருக்கிறேன். அதாவது இயக்கத் தோழர்களை, முன்னணி பொறுப்பாளர்களை அரங்க கூட்டங்களில் சந்திக்க இருக்கிறேன். இந்த மாநாட்டை ஏன் நடத்துகிறோம்? தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை ஏன் வலியுறுத்துகிறோம்? போதைப் பொருள்களும் மதுவும் எந்த அளவுக்கு உழைக்கும் வர்க்கத்தை பாழ்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பது குறித்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த 6 நாள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறேன். எனவே இந்த பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நீங்கள் நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அக்டோபர் 2ஆம் தேதி நடைபெறவிருக்கிற மாநாட்டை மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.